Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தான். வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம். இப்போ வாங்க இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கோஸ் எடுத்து வச்சுருக்கேன், கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகு ஜீரகம் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து கோஸு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கோஸ் தான் நமக்கு கூடுதலாக இருக்கணும். இப்போ கோஸ் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கேரட் வந்து நான் ஒரு 2 கேரட் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் இதில் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து ஒரு பெரிய குடமிளகா ஒன்றே ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். எப்போவுமே வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கோஸ் தான் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மற்ற காயை விட கோஸ் எப்போவுமே கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து நீங்கள் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் ரைத்தா, இல்லைனா அப்பளம், வெத்தல் இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இதுலேயே எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்கிறதுனால எப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நிறைய சத்தும் இருக்குது இந்த எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இது வந்து நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும். ஏன்னா ஃப்ரைட் ரைஸுன்றதுனால அதுக்கு ரொம்ப ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும் இதுக்கு, இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு. இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த காயெல்லாம் அதெல்லாம் இது பண்ணிங்கனாலே உங்களுக்கு வதங்கிடும். தண்ணியெலாம் எதுவுமே விட தேவையில்லை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. நான் இன்றைக்கி அரிசி பார்த்தீங்கன்னா நான் 1.5 கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகு சீரகம் பொடி வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம் பொடி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இது காரம் நம்ம பச்சை மிளகா மிளகு ஜீரகம் பொடி தான் போட்டிருக்கோம் காரத்துக்கு, வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. நீங்கள் வந்து 1 கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து 1 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். அந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்போவுமே வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து சாதம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் அது நமக்கு சாப்பிட்றதுக்கும் சரி நல்லாயிருக்கும், செய்யும் போது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால்வாசி எல்லாமே காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கு பாருங்கள். அரிசி நான் சொன்ன மாதிரி நான் இந்த அளவு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு கப் எடுத்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த அளவு தண்ணி வச்சுட்டு நீங்கள் சாதம் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் அரிசி இப்போ பார்த்திங்கன்னா அதில் சாதம் அதில் சேர்த்துடலாம். இப்போ அதில் சாதம் சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக ரொம்ப ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு உங்களுக்கு இந்த நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னு மத்தியானம் வீட்டில் வந்தும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிங்கன்னா இது ரொம்ப ஈஸி சிம்பிளும் கூட. இப்போ இந்த சாதம் எல்லாத்தையும் போட்டு இதை கிளறி விட்டுடலாம். அந்த இதோடைய காயெல்லாம் சேர்த்து அதை அப்படியே கிளறி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது சைட் டிஷ் வந்து நீங்கள் எல்லாமே குக்கும்பர் ரைத்தா, ஆனியன் ரைத்தா இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்பளம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸி சிம்பிள், ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஒரு அருமையான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா எம்மியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ், அருமையான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.